உங்களிடமே எவ்வளவு பேர் சிறந்த யோகியாக ஆக விரும்புறீங்க? ஓ, நிறைய பேர் யோகியாக விரும்புறீங்க. எப்ப நிறைய ஆத்மாக்கள் ஒன்றாக அமரும்போது, ஒரு எண்ணத்துல ஒன்றாக அமரும்போது, அந்த வைப்ரேஷன் வந்து எண்ணங்கள் அலைகள் முழு உலகத்துக்கே செல்லக்கூடியது ஆகும். பாபா வந்து 31ஆம் தேதி என்ன சொன்னாங்க? மக்கள், மூதாதி ஆத்மாக்கள், நம்ம அது உணர வேண்டும். நான் என்ன, நான் யார், என்னுடைய பொறுப்பு என்ன, இந்த வாழ்க்கையில நான் என்ன செய்ய வேண்டும், அதுக்கப்புறம் நம்ம ஒளியாக வேண்டும். துறவரம் என்ற சக்தி, அந்த துறவரம் என்ற சக்தி நமக்குள்ளார வரும். முதல் எண்ணங்கள் என்னன்னா, நம்ம அனைவரும் உணர வேண்டும் இந்த வாழ்க்கையின் அஸ்திவாரம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்னன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று எண்ணங்கள், நேரங்கள், வினாடிக்கு வினாடி நேரங்களை கவனம் செலுத்த வேண்டும். நமக்குள்ளே என்ன கேட்கணும்? என்னுடைய நேரத்துக்கு எண்ணத்துக்கு நான் மதிப்பு அளிக்கின்றேனா என்றதை அடிக்கடி என்னை கேட்டுக்கொள்ளணும். நம்ம ஒரு பட்டியல் செய்யலாம், நமக்குள்ள ஒரு லிஸ்ட் போடலாம்னு சொல்றாங்க. பாபா கிட்ட இருந்து நான் என்ன அடைய விரும்புறேன்? 16 எண்ணங்கள், சக்தி வாய்ந்த எண்ணங்கள் உருவாக்க சொல்றாங்க. நான் எப்பொழுதும் சந்தோஷமான வாழ்க்கை விரும்புறேன். அப்படிப்பட்ட லட்சியம் எனக்கு வேணும். வீணான எண்ணங்கள்ல இருந்து வாழ்க்கையில விடுபடுறதுக்கான எண்ணங்கள் எனக்கு வேணும். எல்லா சக்தியும் பாபா கிட்ட பெற விரும்புறேன். முழு கல்பத்துக்கும் என்னுடைய பாக்கியத்தை பாபா கிட்ட பெற விரும்புறேன். நிறைய கருத்துக்களை நம்ம குறிச்சு வச்சுக்கலாம். இந்த வாழ்க்கையின் லட்சியங்கள் என்ன? பிராமணர்களுடைய பல லட்சியங்கள் என்ன? நீங்க உங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்ளலாம். என்னுடைய மனதுல சில முக்கியமான லட்சியங்கள் இருக்கா, இல்ல பொதுவான லட்சியங்கள் இருக்கா?
என் மனதுல எதுவும் உற்சாகம் இல்லையா? நம்ம கர்மாத்தீத் நிலையை அடைய வேண்டும். எண்ணங்கள் கொண்டு வந்து முடிச்சிருமா? நம்ம லட்சியம் என்ன? என்னுடைய குறிக்கோள் என்ன? அது வந்து நம்ம மனதுல ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். அது ஏன்னா மிக முக்கியமானது. தேவையில்லாத வீணான எண்ணங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயங்கள். என் மனதுல நான் வைத்திருக்கக்கூடிய எண்ணங்கள் பல வருடங்கள் நான் வச்சிருப்பேன், அதுல இருந்து விடுபடணும். ஞானி ஆத்மாக்களுக்கு தெரியும் எப்படி நம்ம மனதை மௌனமாக்கி கொள்றது. நம்மளால தான் வந்து நம்ம மனசை கட்டுப்படுத்த முடியும். வீணான எண்ணங்கள்ல இருந்து நம்ம விடுபடுறதுக்கு நம்மளே படித்து கொள்ளணும் எண்ணங்களை. நான் ஞானி ஆத்மா, ஞானம் நிறைந்த ஆத்மா. வீணான எண்ணங்கள்ல இருந்து எப்படி நான் விடுபடுறதுன்றதை அதை நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்கொள்ளணும். இல்லைன்னா நம்ம வீணான கடலாக ஆகிவிடுவோம். இந்த உலகத்தை எடுத்துக்கிட்டா, கலி உலகத்தை எடுத்துக்கிட்டாலும் அவங்க விருப்பப்படாமலே வீணான எண்ணங்களை உருவாக்குறோம். அது நம்மளுக்கு தேவையில்லை. கலி உலகத்தை தவிர்த்து, கலி உலகத்தை தவிர்த்து அது எல்லாமே வீணான எண்ணங்களை உருவாக்குது. நான் இந்த பிராமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க விரும்பினா, விருப்பப்படுறதா, யோகி வாழ்க்கை விருப்பப்படுறதா, நான் பாபாவுக்கு எனக்கு ஏதாவது சிறப்பு நான் செய்ய வேண்டும். என் மனதை நான் மௌனப்படுத்தணும். ஞானம் என்ற எண்ணங்களை பயன்படுத்துங்க. நாடகம் என்ற ஞானத்தை பயன்படுத்துங்க. அந்த ஞானம் நம்மளுக்கு சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு எண்ணங்களும் நம்மளுக்கு சக்தியை ஊட்டக்கூடியது. அது எண்ணத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். அவர் பல தடவை நம்மளிடம் கூறினார், நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் சக்தியை வெளிப்படுத்தக்கூடியது. மிக சக்தி வாய்ந்த எண்ணங்கள். சக்தி வாய்ந்த எண்ணங்கள் என்னன்னா, ஒவ்வொரு நாள் நம்ம முரளியில கேட்கிறோம். இன்னைக்கு பாபா முரளில சொன்ன, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அசரீரியான தந்தையே நம்மளுக்கு கற்பிக்கின்றார் என்ற அந்த சந்தோஷம் இருக்கணும். இந்த போதையில நீங்க வரணும். இந்த போதையில நீங்க வந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த சக்தி கொடுக்கக்கூடியது. பாபாவுடைய ஞான முரளி கருத்துல இருந்து தான் நம்மளுக்கு சக்தி வருகின்றது. முரளி நேரத்தில் கூட நம்ம பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த யோகாவை கொண்டிருக்கலாம். ஸ்திதி சக்தி வாய்ந்த ஸ்திதி, இந்த மேடை சக்தி வாய்ந்த மேடை. இதுக்கு வர்றதுக்கு முன்னே நான் என் ஸ்திதி எப்படி இருக்கணும், எல்லாரும் எண்ணங்களை கவனம் செலுத்த வேண்டும். 5 நிமிஷம் உங்களுக்கு ஆத்மா உணர்வு பயிற்சியை பயன்படுத்துங்க. பாபாட்ட காலை வணக்கம் சொல்லுங்க. உங்க தலை மீது பாபாவுடைய கரங்களுடைய ஆசீர்வாதத்தை அனுபவம் செய்யுங்கள். இந்த வகையில நன்றி கூறுங்க. உங்க பின்னால் இருக்கிற சகோதரர் சகோதரி அவங்க நினைக்கிறேன் தூக்கத்துல இருப்பாங்க. 5 நிமிஷம் ஆத்மா உணர்வுல இருக்கணும். ஆத்மா உணர்வு என்றால் என்ன என்றதை முதல் புரிந்து கொள்ளணும். பாபாவுடைய முரளி மிக கவனத்துடன் கேட்டோம்னா நம்ம பல தடவை 8 ஆத்மா தான் ஆத்மா உணர்வுல வருவாங்கன்னு முரளியில நம்ம கேட்டிருக்கோம். அது மிக ரகசியமான கருத்துகள். ஆத்மாக்குள்ளார 7 குணங்கள் நம்ம கொண்டுள்ளோம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த 7 குணங்களுக்கான சுரூபமா நம்ம ஆக வேணும். அப்பதான் நம்ம ஆத்மா உணர்வுல இருப்பதாகும். சத்திய யுகத்துல நம்ம ஆத்மா உணர்வுல இருக்கக்கூடியவர்கள். நான் ஒரு ஆத்மான்றதை நம்ம பயிற்சி செய்யல. நான் ஆத்மா உணர்வுனா அதன் சுரூபம் அனைத்து குணங்களின் சுரூபமா இருப்பது என்ற அர்த்தம். அதுதான் சிறந்த விஷயம். ஒவ்வொரு காலையிலையும் 5 நிமிஷம் புள்ளியா ஆகிறதுன்னு உங்களிடம் நான் கூற விரும்பக்கூடிய விஷயம். எப்ப நீங்க காலையில எந்திரிக்கும் போது எல்லா விஷயம் நல்ல விஷயங்களும் நிறைய விஷயங்கள் நம்ம மனதில் வச்சிருக்கோம். நம்மளுடைய தூக்கம், என்னுடைய தூக்கம் சரியில்லை, என்னுடைய உறக்கம் சரியில்லை, ஒரு சத்தம் இல்லாத உறக்கம் எனக்கு இல்லை, தூக்கத்திலிருந்து தொந்தரவாக இருக்கிறது, உணவு, இரவு உணவு பற்றி நீங்கள் அதிகமாக சுவையான உணவு பிரம்ம போஜனம் சாப்பிடும்போது அது உங்கள் மூளையை பாதிக்கும். அது வந்து நம்மளுடைய மந்தமாக ஆக்கக்கூடியது. அப்போ தேவையில்லாத கனவுகள்லாம் வரும். நம்ம பிரெயினை வந்து மூளையை வந்து பாதிக்குது. கடந்த பல விஷயங்களை கூட நம்மளை தொந்தரவுப்படுத்துது. அதனால யோகியான வாழ்க்கை வந்து கடந்ததை நினைக்காதீங்க, எல்லாம் கடந்ததையும் மறந்துருங்க. உங்களுடைய எதிர்காலம் மிக வெளிச்சமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி இடுங்க.